Gettimelam serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. துளசியோட அப்பா சிவராமன் அவங்களோட கல்யாணத்துக்காக ஒரு இடத்தோட டாக்குமெண்ட்டை வச்சு பணத்தை வாங்கியிருப்பாங்க. அந்த ஃபைனான்சியர் திடீர்னு சிவராமனை கூப்பிட்டு, நீங்கள் அந்த பணத்தை திருப்பி கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்கள் பொண்ணோட கல்யாணம் வேற நின்றுச்சு, அதனால எனக்கு உடனே பணம் வேணும், அப்படி உங்களால் பணத்தை கொடுக்க முடியலன்னா அந்த இடத்த எனக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் இது, உங்ககிட்ட பணத்தை வாங்கி முழுசாக ஒரு மாதம் கூட ஆகலை, நான் வட்டியெல்லாம் கூட சரியாக கொடுக்குறேன்னு தானே சொல்கிறேன், ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, சார் எனக்கு நம்பிக்கை இல்லை, அமௌண்ட்டு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு, அதனால் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் பணத்தை கொடுங்க, இல்லைன்னா அந்த இடத்த எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவராமன், சரிங்க சார், நான் வீட்டில் போயிட்டு பேசிட்டு சொல்கிறேன், நாளைக்கு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே அவர் வந்துட்டு, நாளைக்கு நீங்கள் வரலன்னா நானே உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன், நீங்கள் எல்லாரும் ஒழுங்காக எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் வர வேண்டாம், நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அந்த ஃபைனான்சியர் ஜெகனுக்கு கால் பண்ணி, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பகை அப்படின்னு கேட்க, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது, ஒழுங்காக அந்த டாக்குமெண்ட்டை என்கிட்ட கொடுத்துரு, நான் சொன்ன மாதிரி மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் துளசி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்க போகும்போதே வந்து வெற்றி அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. கூடவே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு துளசியோட ஸ்லிப்பர் வந்து அறந்துரும். உடனே துளசி வந்து ரொம்ப தாங்கி தாங்கி நடந்து போயிட்டு இருப்பாங்க. இதை பார்த்த வெற்றி ஒரு கடைக்கு போயிட்டு அங்கே ஸ்லிப்பர் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே எந்த செருப்பு வந்து துளசிக்கு சரியாக இருக்கும்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிட்டு உடனே அந்த கடை எதிர்க்கவே நிறைய செருப்பு வச்சு ஒரு கடை மாதிரி போட்டுருவாங்க. அவர் கூட வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து செருப்பு விற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. நேராக துளசி செருப்பு வாங்கலான்னு வராங்க. அவங்கள நோட் பண்ணதுமே வந்துட்டு எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வெற்றி பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நேராக ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போன உடனே வந்து துளசி ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவாங்க. ஸ்ரீகாந்தோட கேபினுக்கு போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து அழுதுட்டு இருப்பாங்க. கரெக்டாக ஜெகன் வந்து அங்கே வராங்க. ஜெகன் வந்து நின்னதுமே எல்லாரும் ரொம்ப கேஷுவலாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்த்ததுமே என்ன எம்டி வந்திருக்கேன், நீங்களாம் ரொம்ப அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்ல உடனே எல்லாரும் விஷ் பண்ணுறாங்க. இப்படி தான் விஷ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் எந்திரிச்சு நின்று அவர் பக்கமாக திரும்பி விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா நேராக துளசி கிட்ட வராங்க. என்ன ஆஃபீஸ்க்கு வந்துட்டீங்களா, இவ்வளோ நாள் ஏன் வரல அப்படின்லாம் கேட்க, நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி மேடம்க்கு இந்த மெயிலெல்லாம் செக் பண்ணுற பழக்கம்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்டதுமே, என்ன சார் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமாகி மெயிலை வந்து செக் பண்ணலான்னு போகிறாங்க. உங்களை வந்து டெர்மினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னதுமே, என்ன சார் இது இப்படி சொல்லாமல் வந்து டெர்மினேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் எங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு பண்ணிட்டோம், உங்களுக்கு டெர்மினேட் பண்ணதுனால த்ரீ மந்த்ஸ் சேலரி இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேலரி கவரையும் கொடுக்குறாங்க. உடனே வந்து துளசி, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க, நான் இங்கே வந்ததே தியாவை பார்க்கறதுக்காக தான், தியாவை ஒரே ஒரு முறை நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்ல, நீயா இங்கேருந்து வெளியில் போய்டுறே, இங்கே இல்லை செக்யூரிட்டி பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா அப்படின்னு சொன்னதுமே துளசி வந்து அங்கேருந்து அந்த கவரை கூட அப்படியே வச்சுட்டு அங்கேருந்து வெளியில் போயிடுவாங்க. இதனால துளசி ரொம்ப மனசொடைஞ்சு போய் வருவாங்க. ஒரு பக்கம் சிவராமன் ரொம்ப மனசொடைஞ்சு போய் வராங்க. துளசி அழுதுகிட்டே இந்த விஷயத்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்ல, ஒரு பக்கம் அவங்க அண்ணனுங்கெல்லாம் துளசியை தேடிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் சிவராமன் அங்கே வந்து நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதை கேட்டு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாரு. எல்லாரும் மாற்றி மாற்றி திட்டிட்டு இருக்க லக்ஷ்மி வந்துட்டு பரவாயில்ல, அந்த இடம் நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாம் வேற இடம் வாங்கிக்கலாம், நாம் நாளைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் எல்லாரும் வந்து அந்த டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணி கொடுக்கறதுக்காக அந்த ஃபைனான்சியர் இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த ஃபைனான்சியர் ஓடி வந்து, சார் சார் நீங்கள் எனக்கு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுக்க வேண்டாம், இதாங்க சார் உங்கள் டாக்குமெண்ட்டை, நீங்கள் பெரியவருக்கு கால் பண்ணி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சார் யார் சார் சொல்கிறீங்க, யாருக்கு கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு கேட்க, சார் நீங்கள் ஃபோனை கொடுங்க சார், நானே உங்கள் நம்பர் நான் நம்பர் வந்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் வந்து போட்டு கால் பண்ணுறாங்க. ஆனால் கால் நாட் ரீச்சபிள்னு வரும். உடனே சார் நீங்களே கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னு மட்டும் அவர்கிட்ட சொல்லிடுங்க சார், இவ்வளோ பெரிய ஆள் உங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருந்தா நான் எதுவுமே பண்ணியிருந்திருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. உடனே எதுவுமே புரியல சிவராமனுக்கு, என்னதான் நடக்குது யாரு அப்படின்னு புரியாம வந்து தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் டாக்குமெண்ட் கொண்டு வந்து கொடுத்ததுல எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறமா என்னதான் நடக்குது, எப்படி இது மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்க, ஒரு பக்கம் துளசியோட பாட்டி வந்துட்டு எனக்கு என்னமோ அந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நல்லதாக நடக்கிற மாதிரி தோணுது, அதனால அந்த பையன் யார் அப்படின்னு கொஞ்சம் விசாரிப்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால சிவராமனும் லக்ஷ்மியும் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா மகேஷோட கம்பெனிக்கே போறாங்க. அங்க அந்த கம்பெனி வந்து ரொம்ப பெருசா இருக்கும். இவ்வளோ பெரிய கம்பெனியா, அந்த ஒரு பையனேவா இந்த கம்பெனியை வந்து பாத்துக்கிறான், இவ்வளோ சின்ன வயசுல இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கானே அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுறாங்க. அவங்க உள்ளே போனதுமே வந்துட்டு ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட கார்டு கொடுத்து கேட்ட உடனே அவங்க வந்துட்டு நீங்கள் சிவராமன் சாரா, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க போயிட்டு சோஃபாவில் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அங்கே ஒரு சில பேர் எல்லாம் இந்த தம்பி மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், கடவுளாக வந்து நம்மளை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு மகேஷை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. உடனே ஒருத்தர் வந்து சார் நீங்கள் வாங்க, நான் எம்டி வந்து மீட் பண்ண வைக்கிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ஒரு இடத்துல போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு அந்த ஃபைனான்சியர் வந்து திரும்பவும் கால் பண்ணி, சார் நான் சொன்னனே அந்த நம்பருக்கு கொஞ்சம் உடனே கால் பண்ணி நான் டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னு மட்டும் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சிவராமனும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சார் ஃபைனான்சியர் இந்த மாதிரி டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்க கரெக்டாக மகேஷ் பேசிக்கிட்டே அங்கே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசினதை பார்த்துட்டு சிவராமன் கண்டுபிடிச்சிடுறாரு. சார் தம்பி நீங்கள் தானே அது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் நான் தான், இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு பார்த்தேன், ஆனால் தெரிஞ்சிருச்சு. அப்போது போலீஸ் ஸ்டேஷனில் எங்களை விட சொன்னது கூட நீங்கள் தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் எவ்வளவோ உங்களுக்கு தெரியாமல் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தம்பி, எங்களை காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்ல மகேஷ் வந்து அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.